1 பேதுரு 3:9. தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிக்கட்டாமல், அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்னொருவரின் வார்த்தையாலோ செயலாலோ நடத்தையாலோ ஒருவர் கடுமையாக காயப்படுகின்றார். அவரிடம் உடனே இதை நீங்கள் மறந்துவிடுங்கள் அல்லது மன்னித்து விடுங்கள் என்று நாம் ஆவிக்குரிய ஆலோசனை கொடுக்கலாம். ஆனால் உடனே அந்த நபரால் அதை மறந்து மன்னித்து விட முடியுமா என்றால் முடியாது. ஏனென்றால் அது சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி செய்வது கடினம். ஒருவேளை அவர் மன்னித்ததாக கூறினால் அது உண்மையான மன்னிப்பாக இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இருக்கும்போது என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவனிடத்தில் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது அதற்கான ஆற்றலை தேவன் தருவார் என்று விசுவாசிக்க வேண்டும். அதற்கு சில காலம் தேவைப்படும். ஆனால் தேவன் அதைத்தான் விரும்புகிறார் என்ற அறிவோடு அவ்விதமான ஒரு மனநிலையை பெற்றிட நாம் விசுவாசத்தோடு செயல்பட வேண்டும். எனவே தேவ பிள்ளைகளே, கர்த்தரின் அன்பை நாம் அனுபவிக்காமல் சத்துருவை நாம் நேசித்தால் அதனுடைய ஆயுள் மிகவும் குறைவு என்பதை உணர்ந்து நாம் அவருடைய அன்பை உணர்ந்து வாழ வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.